மூன்றாவது எல்லை எதை பத்தி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. மொழி முதல் மற்றும் இறுதி எழுத்துக்கள், இதை பத்தி தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம் தமிழ் மொழியின் சொற்கள் நாம் எளிதாக ஒலிக்கும் வகையில உருவானவை. நம் தமிழ் மொழியில இருக்க எல்லா சொற்களும் என்னன்னா எளிதாக ஒலிக்கிற வகையில தான் வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வேற்று மொழி சொற்கள்லாம் பேசும்போது என்னன்னா நம்மளுக்கு ஒரு தடுமாற்றம் வருது. நம் மொழியோட சொற்களின் இயல்புகளையும் மரபையும் அறிந்து கொள்வது தேவையானது. நம்ம மொழியோட சொற்களோட இயல்புகளை தெரிஞ்சுக்கணும், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் என்பதை அறிந்து கொள்வதால் மொழியை நன்கு பேச முடியும். சொல்லோட முதல்ல வந்து எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வரும், இடையில என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரும், லாஸ்ட் என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். சில எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்ல முதல்ல முதல்ல வந்து வராது, சில எழுத்துக்கள் முதல்ல வரும், சில எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இடையில மட்டும்தான் வரும், சில எழுத்துக்கள் வந்து கடைசியில வரும்ன்ற சில எழுத்துக்கள் இருக்கு, சில எழுத்துக்கள் கடைசியில வராது அப்படின்னு சில எழுத்துக்கள் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதால தான் நம்ம தமிழ் மொழியை இன்னும் வந்து என்னன்னா பிழை இல்லாம பேச முடியும். அதனால வந்து இதெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கீழே உள்ள சொற்களை கவனியுங்கள். 3 எக்ஸாம்பிள் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. நன்றி, நன்றி, நன்றி. இந்த மூணுமே நன்றின்னு தான் இருக்கு. நம்ம பேசும்போது நன்றி அப்படின்னு தான் சொல்லிட்டு சொல்றோம். பட் இதுல வந்து எந்த நன்றி கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுமா அப்படின்னா இந்த நன்றி தான் கரெக்ட். ஏன் இந்த நன்றி கரெக்ட் இல்லையா அப்படின்னு கேட்டா இது வந்து சொல்லோட முதல்ல வந்து வருமா அப்படின்னா வராது. அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் எந்த சொல் வந்து சொல்லோட முதல்ல வரும், எது வராது அப்படின்னு சொல்லிட்டு. இவற்றுள் நன்றி என்பதே சரியான சொல் அல்லவா? இது நம்மளுக்கு வந்து தெரியும். இது ஈஸியா இருக்கு, அதனால கண்டுபிடிச்சிட்டோம். இதுவே கஷ்டமா இருந்தா எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்காக தான் வந்து என்னன்னா இதை பார்க்க போறோம். பிழையின்றி எழுத எந்தெந்த எழுத்துக்களை எங்கெங்க பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்து கொள்வது மிக இன்றியமையாதது. நம்ம பிழை இல்லாம எழுதணும் அப்படின்னா எந்தெந்த எழுத்துக்களை எங்கெங்க வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை பற்றி அறிந்து கொண்டோம். அவற்றுள் எல்லா எழுத்துக்களும் என்னன்னா எல்லா இடங்களிலும் வருவதில்லை. சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வரும் எழுத்துக்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சொல்லோட முதல்ல எந்த எழுத்துக்கள் வருது, இடையில எதெல்லாம் வருது, இறுதியில என்னெல்லாம் வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லின் முதல் எழுத்துக்கள், இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் போட்டு காமிச்சிருக்காங்க பாருங்க. ஒரு ட்ரெயின், சொல்லோட முதல் எழுத்துக்கள் இங்க இருக்கு, சொல்லோட பின்னாடி இறுதி எழுத்துக்கள் இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. மொழி முதல் எழுத்துக்கள். மொழி என்பதற்கு சொல் என்றும் பொருள் உண்டு. மொழி அப்படின்றதுக்கு இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா சொல் அப்படின்னு வந்து என்னன்னா இன்னொரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. சொல்லுக்கு முதல்ல என்னென்ன எழுத்துக்கள்லாம் வருதோ அதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களாம்.
உயிரெழுத்துக்கள் 12ம் சொல்லின் முதலில் வரும். என்னென்ன ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பாங்க பாருங்க, உயிரெழுத்துக்கள் 12 எழுத்துக்கள் இருக்குல்ல, அது எல்லாமே சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா க, ச, த, ந, ப, ம இந்த 6 எழுத்துக்கள்ல பாத்தீங்கன்னா உள்ள எல்லா உயிர்மை எழுத்துக்களும் வந்து என்னன்னா சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா வந்து என்னன்னா இந்த 6 வரிசையில இருக்கிற எல்லா உயிர்மை எழுத்துக்களும் அப்படின்னா ஒவ்வொரு வரிசையிலும் 12 12 எழுத்துக்கள் இருக்கும். மொத்தம் 6 எழுத்துக்கள் இருக்கா, 6 × 12 எவ்வளவு, 72 எழுத்துக்களும் என்னன்னா சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. க, ச, த, ந, ப, ம ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஞ, ஞ, ய, வ இந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஆகிய உயிர்மை எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். இந்த 4 வரிசையில பாத்தீங்கன்னா சில எழுத்துக்கள் மட்டும்தான் என்னன்னா மொழிக்கு முதல்ல வரும், சொற்களுக்கு முதல்ல வரும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஞ அப்படின்ற வரிசையில ஞ என்னும் ஒரு எழுத்து மட்டுமே சொல்லோட முதல்ல வரும். ஞ வரிசையில பாத்தீங்கன்னா இந்த ஞ ஞனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இது மட்டும்தான் சொல்லுக்கு முதல்ல வரும். இந்த ஞா, நீ, நியூ அப்படின்ற எழுத்துலாம் வந்து சொல்லுக்கு முதல்ல வராது. வந்தா வந்து என்னன்னா தமிழ் சொல்ல கிடையாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, இக்காலத்தில் ஞனம் என்னும் சொல் தனித்து இயங்காமல் அஞ்ஞனம் இங்ஙனம் அப்படின்னு சொல்லிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலத்துல ஞனம் அப்படின்ற சொல் வந்து தனித்து இயங்கல, அஞ்ஞனம் இங்ஙனம் அப்படின்னு சொல்லிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஞ இந்த வரிசையில பாருங்க, ஞ அப்படின்ற வரிசையில ஞ, ஞா, ஞே, ஞோ இந்த 4 மட்டும்தான் வந்து என்னன்னா சொல், இந்த 4 எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லுக்கு முதல்ல வருது. மிச்சம் 8 எழுத்துக்கள் வரல. எது இதெல்லாம் வரல பாருங்க, நீ, இந்த நீ வரல, அப்புறம் என்ன வரல, ஏன் நியூ வரல, அப்புறம் என்னன்னா நியூ, இதெல்லாம் வந்து வரல. அடுத்தது நீ வரல, அப்புறம் ஞவ் வரல, இதெல்லாம் வந்து வரல. இந்த மாதிரி சொற்கள்லாம் வந்து வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது இதெல்லாம் வந்திருக்கோ அதில் மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஏ வரிசையில என்னென்னலாம் வந்திருக்கு பாருங்க, ஏ வந்திருக்கு, யா வந்திருக்கு, யூ வந்திருக்கு, யூ வந்திருக்கு, யோ, யவ் இதெல்லாம் வந்து வந்திருக்கு ஏ வரிசையில. வே வரிசையில பாத்தீங்கன்னா வே வந்திருக்கு, வா, வி, வி, வே, வே, வை, வௌ இந்த 8 எழுத்துக்களும் வந்து சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா க, ச, த, ந, ப, ம இந்த வரிசையில எல்லா எழுத்துக்களும் வந்து என்ன சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும் சில எழுத்துக்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து எது சொல்லுக்கு முதல்ல வரும் எது சொல்லுக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மெய் எழுத்துக்கள் 18 எழுத்துக்கள் இருக்குல்ல, அது எதுவுமே வந்து சொல்லுக்கு முதல்ல வராது. இக்கு, இங்கு இந்த மாதிரி புள்ளி வச்ச எழுத்துக்கள்லாம் வந்து சொல்லுக்கு முதல்ல வராது அப்படின்றது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப அடுத்தது பாருங்க, இந்த வரிசை வந்து வராது. ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந இந்த உயிர்மை எழுத்துக்கள் 8 உயிர்மை எழுத்துக்கள் இருக்குல்ல, இந்த வரிசையில ஒரு எழுத்து கூட வந்து என்னன்னா சொல்லுக்கு முதல்ல வராது. இப்ப ட அப்படின்ற எழுத்தோட வந்து ஒன்று ஆரம்பிக்காது. இப்ப இந்த டமாரம், இதெல்லாம் தமிழ் எழுத்தே கிடையாது, தப்பு இது. டமாரம் அப்படின்றதெல்லாம் ட அப்படின்ற வரிசையில இப்ப ட, டா, டி, டி இந்த வரிசையில பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லுக்கு முதல்ல வராது. ட இந்த 8 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த 8 எழுத்துக்கள்லயும் இந்த வரிசை வந்து என்னன்னா 8 × 12 மொத்தம் எவ்வளோ அப்படின்னா 96 வருமா? 96 எழுத்துக்கள் வந்து என்ன சொல்லுக்கு முதல்ல வராது. ஓகேவா? ஆயுத எழுத்து சொல்லுக்கு முதல்ல வராது, இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த எழுத்துக்கள்ல பார்த்தீங்கன்னா ஞ, ஞ, ய, வ இந்த உயிர்மை எழுத்துக்கள் வரிசையில பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்க சில எழுத்துக்கள் மட்டும் நம்ம பார்த்தோம். அது தவிர மீதி எந்த எழுத்துக்களும் வந்து என்னன்னா முதல் எழுத்தா வராது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுதான் சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்றவை பிறமொழி சொற்கள். இதெல்லாம் தமிழ்ல மொழிபெயர்த்து நம்ம எழுதுறோம் அப்படின்னு சொல்றாங்க. டென்மார்க் பாருங்க, டே வரிசையே வராது அப்படின்னு பார்த்தோம்ல. லண்டன் லே வரிசையும் வராது, ரே வரிசையும் வராது, அக்கு வந்து சொல்லுக்கு முதல்ல வராது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல. இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. மொழி இறுதி எழுத்துக்கள் என்னென்னலாம் சொல்றாங்கன்னு பார்ப்போம். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை வந்து என்னன்னா மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும் அப்படின்னு சொல்றாங்க. உயிரெழுத்துக்கள் 12 சேர்ந்து உயிரெழுத்துக்கள் 12 வந்து என்னன்னா மொழிக்கு இறுதியில வராது. இப்ப பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சொல் ஆன் முடியுமா அப்படின்னா முடியாது, ஆன்னு முடியுமானா முடியாது. உயிரெழுத்துக்கள் எப்போ வந்து என்னன்னா சொல்ல முடிவுல வந்து வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப கல்கண்டுன்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், கற்கண்டுன்னு சொல்றோம். இப்ப டூ அப்படின்ற எழுத்தை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா இட்டு பிளஸ் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். இங்க வந்து உயிரெழுத்து வருதே அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா இது உயிர்மை எழுத்து. இட்டும் ஊ சேர்ந்து உயிர்மை எழுத்து வருது. உயிர்மை எழுத்து என்னன்னா கடைசி எழுத்தா வரலாம், உயிரெழுத்து கடைசி எழுத்தா வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? உயிரெழுத்துக்கள் 12 தனியா வந்து என்னன்னா வராது, கடைசி எழுத்தா, ஒரு சொல்லோட கடைசி எழுத்தா உயிர்மை எழுத்துக்களா வந்து சேர்ந்து வரலாம், மெய் எழுத்தோட சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது என்னென்னலாம் சொல்றாங்க பாருங்க. இதுல வந்து ஒரு 8 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஆகிய மெய் எழுத்துக்கள் 11, இதுல ஒரு 11 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த 11 எழுத்துக்களும் பாத்தீங்கன்னா மொழியோட இறுதியில வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த 11 எழுத்துக்களும் மெய்யோட இறுதியில வரும். அரி இஞ்சு அப்படின்ற எழுத்துக்கள்லாம் வந்து வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. உறிஞ்ச், வெறிந்த், அவ் அப்படின்றதெல்லாம் வந்து என்னன்னா மொழியோட இறுதியில வரும் அந்த சொற்கள்லாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மொழிக்கு இறுதி ஆகாத எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனியா வரல, இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சொல்லின் இறுதியில உயிரெழுத்துக்கள் தனியா வராது அப்படின்னு சொல்லிட்டு உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டும்தான் வந்து சொல்லோட இறுதியில வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அளபெடை எழுத்துக்கள் வந்து என்னன்னா இடம்பெறும் போது சொல்லின் இறுதியில் வந்து என்னன்னா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா உரணசை, உரநசை அப்படின்னு சொல்லும்போது சிலப்ப அளபெடை வரும். இங்கே வந்து சொல்லிசை அளபெடை வந்திருக்கு. இது மாதிரி சொல்லும்போது ஈ அப்படின்ற எழுத்து வந்து பின்னாடி வருதே அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இது அளபெடை. சை அப்படின்ற எழுத்துக்கு வந்து என்னன்னா 2 மாத்திரை தான். அளபெடை வரும்போது ஈயோட சேர்ந்து ஒரு மாத்திரை, சை அப்படின்ற எழுத்து 3 மாத்திரைக்கு வந்து என்னன்னா ஒலிப்போம். அது மாதிரி வந்து செய்யுள்ல வந்து சில எழுத்துக்கள் இருக்கும். இதுதான் அளபெடுக்கிறது, அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த மாதிரி எழுத்துக்கள்ல வந்து என்னன்னா உயிர் எழுத்துக்கள் வந்து என்னன்னா கடைசியில வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு தான் எக்ஸெப்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது. இது நம்மளுக்கே தெரியும். ஆயுத எழுத்து அப்படின்றது சொல்லோட இறுதியில வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 மெய்யெழுத்துக்கள் பாருங்க. முன்னாடி ஒரு 11 மெய்யெழுத்து சொல்லோட இறுதியில வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த 7 மெய்யெழுத்து வந்து சொல்லோட இறுதியில வராது. எது எதுன்னு பாருங்க. இக்கு, இஞ்சு, சாரி இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். இது 7 எழுத்துக்களும் என்ன சொல்லோட இறுதியில வராது. உயிர்மெய் எழுத்துக்கள்ல பாத்தீங்கன்னா ஞ எழுத்து வரிசை வந்து என்னன்னா சொல்லோட இறுதியில வராது. முன்னாடி ஞ அப்படின்ற எழுத்து வரிசையில ஞ மட்டும் சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இங்க ஞன்ற எழுத்து வரிசை வந்து என்னன்னா இறுதியில சுத்தமா வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் வந்து வேறு மொழி சொற்கள். Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March அப்படின்றதெல்லாம் பிறமொழி சொற்கள். இந்த சொற்கள்ல பாத்தீங்கன்னா இந்த எழுத்துக்கள்லாம் வந்து வந்திருக்கு பாருங்க. கடைசி எழுத்தா மார்க்கெட், திலீப், இப்போ வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் பிறமொழி சொற்கள். இதெல்லாம் நம்ம தமிழ் சொற்கள் கிடையாது. தமிழ் சொற்கள் எதுலேயுமே இந்த எழுத்துக்கள் வந்து என்னன்னா கடைசி எழுத்தா வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எகர வரிசையில பாத்தீங்கன்னா இப்போ கே, ஞே, ஷே அப்படின்னு வந்து எகர வரிசை வந்து இருக்கும். ஒரு 18 எழுத்துக்கள் நே வரைக்கும் இருக்கும். இந்த எழுத்துக்கள்ல வந்து என்னன்னா இந்த 18 எழுத்துக்களும் என்னன்னா மொழியோட இறுதியில வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, உகர வரிசையில நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழியோட இறுதியில வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உகர வரிசையில பாத்தீங்கன்னா நோ அப்படின்றது தான் வந்து மொழியோட இறுதி எழுத்தா வரும். உகர வரிசையில வேற என்னென்ன எழுத்துக்கள் இருக்கும்? ஃபர்ஸ்ட் கோ, ஞோ, இதுலேருந்து ஆரம்பிச்சு என்னன்னா கடைசியில நோ வரைக்கும் இருக்கும்ல. இந்த வரிசையில வந்து நோ அப்படின்ற எழுத்து இருக்குல்ல, இது மட்டும்தான் வந்து மொழிக்கு வந்து இறுதியில வந்து மொழிக்கு இறுதியில இது மட்டும் தான் வரும். இந்த நோ மட்டும் தான் வரும், மிச்சதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோ என்னும் எழுத்து வந்து ஓர் எழுத்து ஒரு மொழியா வருது. அதுக்கு துன்பம் அப்படின்ற பொருள்ல வந்து வரும். அதனால வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். அடுத்தது இடையில என்னென்னலாம் எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மெய் எழுத்துக்கள் 18ம் பார்த்தீங்கன்னா சொல்லோட இடையில வரும். மெய் எழுத்துக்கள் 18 எழுத்துக்கள் இருக்குல்ல, இக்குல இருந்து என்னன்னா இன்ன வரைக்கும் அந்த 18 எழுத்துக்களும் சொல்லோட இடையில வரும். உயிர்மெய் எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா சொல்லோட இடையில வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 214 எழுத்துக்கள் பார்த்தோம்ல, உயிரும் மெய்யும் சேர்ந்து, அதுவும் வந்து சொல்லோட இடையில வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆயுத எழுத்து சொல்லின் இடையில மட்டும்தான் வரும், வேற எங்கேயும் வராது, முதல்லயும் வராது கடையிலயும் வராது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அளபெடையில மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் வந்து இடையிலலாம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கெடுப்பதும், கெடுப்பதும் அப்படின்னு சொல்லிட்டு அளபெடை வந்து ஒரு வார்த்தை திருக்குறள்ல கொடுத்துருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா உயிரெழுத்து நடுவுல வந்திருக்கு பாருங்க. உயிரெழுத்து எப்போதுமே இடையில வராது, முதல்ல தான் வரும். ஆனா இங்க வந்து என்னன்னா நடுவுல வந்திருக்கு, ஏன்னா அளபெடுத்திருக்கு. அதனால வந்து என்னன்னா ஒரு எக்ஸப்ஷனல் கேஸா வந்து இங்க வந்திருக்கு. அளபெடை பற்றி நீங்க வந்து என்ன உயர் வகுப்புல அறிந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா?